ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது eleventh gear Tamil motor channel. இந்த வீடியோவில் நம்ம ஒரு Ntorq என்டார்க்கில் என்ஜின் டைமிங் பற்றி பேச போகிறோம். என்ன காரணம்னா, ஸ்கூட்டரில் சிலிண்டர் பிளாக் பிரிக்கிறது, டைமிங் செயின் மாற்றுறது, கிளச்சு வேலை பார்க்குறது எல்லாமே நமது வீடியோக்களில் இருக்குது. Ntorq ஜூபிட்டர் பொறுத்த வரைக்கும் நம்ம அந்த டைமிங் செக்ஷன் சொல்லி கொடுக்கல, நம்ம வீடியோ இல்லை. அதுவும் Ntorq வந்து இந்த வண்டி பிஎஸ் சிக்ஸு, இதில் வந்து என்ஜின் டைமிங் மட்டும் எப்படி வைக்கிறேன்னு நம்ம சொல்லிக் கொடுக்க போகிறோம். சிலிண்டர்லாம் பிரித்து இன்ஜின் பிரித்து மாட்டின வண்டி இது. இப்போ நம்ம எல்லா ஒர்க்கும் முடிச்சு ட்ரையல் எடுத்து வந்துட்டு உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கோம். இதனுடைய ஃபஸ்ட்டு எடுத்த வீடியோ தான் இதற்கு பின்னாடி வரும். சக்ஸஸ் ஆனதுக்கப்புறம் தான் எல்லா வீடியோக்களுமே நம்ம பதிவு பண்ணுறோம். தொடர்ந்து பார்க்கலாம்.
ஒரு Ntorq வேலை பார்த்துட்ருக்கோம். இப்போ Ntorq என்ஜினுடைய டைமிங் பார்க்குறோம். நம்ம போர்டெலாம் செட் பண்ணியிருக்கோம். இது பிஎஸ் ஃபோர் பிஎஸ் சிக்ஸ் ரெண்டுக்குமே ஒன்றா தான் வரும். இந்த மேக்னெட்டை பார்த்தீங்கன்னா மேக்னெட்டில் ஒரு ஆரோ இருக்கும். இப்போ காட்டுறோம். இந்த இடத்துல இருக்கக்கூடியது ஒரு மார்க் இருக்குது. அதே மாதிரி டிடிசி டாப் டெட் சென்டர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. இந்த ரெஃபரன்ஸும் இந்த ரெஃபரன்ஸும் வந்துடுச்சு அப்படின்னா என்ஜின் உள்ள பிஸ்டன் டாப்பில் வந்துடுச்சு அப்படின்னு அர்த்தம். இப்போ இந்த பொசிஷனில் வச்சுட்டு மேக்னெட் சுற்ற விடாமல் மேக்னெட் பொசிஷன் இந்த பொசிஷனில் பிடிச்சிக்கணும். கேம் சென்டர் நம்ம சொல்லி கொடுத்துருக்கோம். கேம் ஷாஃப்டுடைய சென்டர் சொல்லி கொடுத்துருக்கோம். கேம் வந்து இப்போ நியூட்ரலில் இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும், ஃப்ரீயாக சுற்றுது. இந்த கேமில் இருக்கக்கூடிய பின் ஒரு ஸ்டாப்பர் பின் வரும். டிவிஎஸ் குரூப் எல்லாத்துலேயும் ஸ்டாப்பர் பின் ஒன்று வரும் ஸ்கூட்டரில். இந்த ஸ்டாப்பர் பின்னு போட்டிருக்கோம். இந்த பின் இங்கே இருக்கக்கூடிய மார்க், ஹெட்டில் இங்கே ஒரு மார்க் இருக்குது. இந்த பின் வந்து இந்த மார்க்கை பார்த்து வச்சிடுறோம். அதே மாதிரி கேம் ஷாஃப்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ரவுண்டு இருக்குது, ஒரு ரவுண்ட் மார்க் கொடுத்துருக்காங்க. ரெண்டு வெர்டிக்கல் மார்க் ரெண்டு கொடுத்துருக்காங்க. இந்த பார்த்தீங்கன்னா தெரியுங்க, மேலே ஒன்று இருக்குது, கீழே ஒன்று இருக்குது. அவ்வளோதான். இப்படி நம்ம வந்து செட் பண்ணியிருக்கோம். இப்போ அப்படியே என்ன பண்ணிடுறோம்னா இதை லாக் பண்ணிக்கிறோம். இந்த பின்னு கரெக்டாக அதில் வர மாதிரி லாக் பண்ணிடுறோம். அவ்வளோதான். லாக் பண்ணி இந்த பின் வந்து கரெக்டாக அதில் உட்காரணும். பார்த்தீங்கன்னா தெரியும், கேம் ஷா camsproket உட்காந்துடுச்சு, பின்னு லாக் ஆகிடுச்சு. இங்கே இருக்கக்கூடிய இந்த மார்க்கும் மேலே இருக்கக்கூடிய ஹெட்டில் இருக்கக்கூடிய ரெஃபரன்ஸ் மார்க்கும் மேட்ச் ஆகிடுச்சு. இதுதான் ஒரு என்டார்க்குக்கான valve timing. இப்போ அதுக்கடுத்து என்ன பண்ண போகிறோம்னா, இதில் ஒரு சின்ன பிளேட் வரும், லாக் பிளேட் வரும். இந்த பிளேட் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த லாக் பிளேட்டை போட்டு போல்நட் போட்டு லாக் பண்ணிடுவோம். இதுதான் ஒரு என்டார்க்குடைய டைமிங், valve timing.